சிறுமுகை புதூர் ஊர் பொதுமக்களும் வந்தே மாதரம் இளைஞர் நற்பணி மன்றமும் இணைந்து நடத்தும் மாநிலம் தழுவிய மாபெரும் கைப்பந்து போட்டி விழாவில் கோவை மாவட்ட முன்னாள் கைப்பந்து வீரரும் இலுப்பபாளையம் பிடி பிரதர்ஸ் அணியின் ஆலோசகருமான இபி பழனிசாமி அவர்களை கௌரவப்படுத்தி போட்டி துவங்கப்பட்டது. 36 அணிகள் கலந்து கொண்ட இப்போட்டியில் இறுதிச் சுற்றில் விஎம்சி அணியினரை எதிர்த்து பிடி பிரதர்ஸ் அணியினர் களம் இறங்கினர். வீரர்கள் தங்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கின்றார்கள். களம் கண்டு கொண்டிருக்கின்ற அணி இலுப்பபாளையம் பிடி பிரதர்ஸ் அணியினரை எதிர்த்து விஎம்சி சிறுமுகை அணியினர் களம் கண்டு கொண்டிருக்கின்றார்கள். வெற்றி யாருக்கு தெரிந்துவிடும் இன்னும் சிறிது நேரத்தில். Good shot. 7-10. 26க்கு 26, சரியான போட்டி. Well try.
ஏய், இரு, நல்லா இருக்குது. முட்டி இரு, இரு முட்டி. எடுத்துடுறா தங்கம்.
உற்சாகத்தின் விளிம்பில் ரசிகர்கள்.
விட மாட்டாங்க முட்டி. குடிச்சிட்டானுங்க அழகா. வீடா.
என்ன ஒரு ஆட்டம், என்ன ஒரு ஆட்டம்! அழகு, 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 அழகு. விறுவிறுப்பாக நடைபெற்ற இப்போட்டியில் 29க்கு 27 என்ற வித்தியாசத்தில் விஎம்சி அணியினர் முதல் பரிசினையும் பிடி பிரதர்ஸ் இலுப்பபாளையம் அணியினர் இரண்டாவது பரிசினையும் தட்டிச் சென்றிருக்கின்றார்கள்.